மாடப்பாக்கத்தில் பாரதியார் நகர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் கோடை வெயில் மற்றும் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இரண்டு டன் தர்பூசணி பழங்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. தாம்பரம் அடுத்த மாடப்பாக்கத்தில் பாரதியார் நகர் குடியிருப்போர் நல சங்கம் சார்பில் கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டும் பொதுமக்களுக்கு தர்பூசணி வழங்கும் விழா வெகு சிறப்பாக இன்று நடைபெற்றது. மாடம்பாக்கம் பெரியார் நகர் குடியிருப்போர் நலசங்கம் தலைவர் வி டி சின்னப்பன், பொதுச் செயலாளர் இ எம் சீனிவாசன், பொருளாளர் எஸ் தங்கதுரை ஆகியோர் பொதுமக்களுக்கு தர்பூசணிகளை வழங்கினர். சுமார் இரண்டு டன் எடை கொண்ட தர்பூசணி பழங்களை ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கினர். சுட்டெரிக்கும் கோடை வெயிலில் வெளியே வந்த மக்கள் மிகுந்த சந்தோஷத்துடன் தர்பூசணி பழங்களை வாங்கி சாப்பிட்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாரதியார் நகர் குடியிருப்போர் நல சங்க பொதுச் செயலாளர் இ எம் சீனிவாசன் கூறும்போது, தர்பூசணி பழம் குறித்து தவறான தகவல்களை பரப்பியதால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தர்பூசணியால் எந்த பாதிப்பும் இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் இன்று மக்களுக்கு தர்பூசணி பழம் விநியோகிக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதியார் நகர் குடியிருப்போர் நலச் சங்கத்தின் சார்பாக இன்று பங்குனி உத்திரம் மற்றும் கோடை வெயிலை முன்னிட்டு ஏழைகளுக்கும் பொதுமக்களுக்கும் தர்பூசணி வழங்கி பொதுமக்களுக்கு என்றுமே பயன்படக்கூடிய தர்பூசணியை போலி ஊசி போடுவார் என்று அதிகாரிகள் சொல்லி விவசாயிகளை தொடர்ந்து வஞ்சிக்கும் முகமாக செயல்பட்ட காரணத்தால் பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாகவும் விவசாயிகளை மேலும் ஊக்குவிக்கும் விதமாகவும் இன்று ஒரு ஐநூறு பேருக்கு தர்பூசணிகள் வ- தர்பூசணி பழத்தை வழங்கி எங்கள் பாரதியார் நகர் குடியிருப்பு சங்கத்தின் சார்பாக வழங்கினோம். வழங்கி பொதுமக்கள் மகிழ்ச்சியாக வாங்கி சென்றார்கள். பக்கத்தில் சிவன் கோயில் தெப்பத் திருவிழா நடைபெற்றது. பக்தர்களும் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.